ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. ஹேம கும்போபமோத்துங்க வக்ஷோஜ பாராவனம்ரே த்ரிலோகாவனம்ரே. காளிதாச பிரசிதம் ஸ்ரீ சியாமளா தண்டகம். காளிதாசர் இந்த ஸ்லோகத்தில் அம்பாளை மூன்று உலகத்தாரும் சரணாகதி அடைகிறாங்கன்னு சொல்கிறார். அப்பேற்பட்ட ஸ்லோகம் அது. சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம் சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் அனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. மேதாவிலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைய சிறப்பான சிந்தனை என்ன அப்படின்னு சொன்னோம்னா, மாமிசம் உண்பவர்கள், மாமிசம் உண்ணாதவர்கள். மாமிசம் உண்றவங்க கடவுளுக்கு வேண்டாதவர்களா? மாமிசம் உங்களுக்கும் உண்ணாதவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? மாமிசம் உண்ணாதவங்க என்னமோ ரொம்ப ஜீவகாருண்யத்தை பின்பற்ற மாதிரியும் கடவுளுக்கு அருகில் இருக்கிற மாதிரியும் அவங்க நினச்சிக்கிறதும், மாமிசம் சாப்பிட்றவங்க என்னமோ வேண்டாதவர்கள் மாதிரியும் கடவுளுக்கு முன்னால் அவங்க இழிவாக பார்க்கப்படுற மாதிரியும் நினைக்கிறா. உலகம் அப்படி நினைக்குது. மாமிசம் உண்றதில் பார்த்தீங்கன்னா விலங்குகள் மனிதர்கள் எல்லாம் ஒன்று தான். விலங்குல பார்த்தீங்கன்னா மாமிசம் உண்ற விலங்கு இருக்குது, மரக்கறி உண்ற விலங்கும் இருக்குது. இது பிறவியினால் ஏற்படக்கூடிய அனுபவம். இயல்பாகவே பார்த்தீங்கன்னா விலங்குகள் தங்கள் இனம் மற்றும் பிறவி இயல்பினால மாமிச உண்ணியாகவோ அல்லது மரக்கறி உண்ணியாகவோ இருக்குது. மனிதனும் அப்படி தான். தான் இயல்பு, அவனோட இயல்பு, அவன் இருக்கிற இடம், சுற்றுப்புற சூழ்நிலை, இவைகளை கொண்டு தான் மனிதன் என்ன பண்ணுறான்னா மனம் வேறுபடுவது போல உணவு பழக்கமும் மாறுபடுது. மாமிசம் உண்ணுவதனால அவன் புலனடக்கம் இல்லாதவனாகவோ, மாமிசம் உண்ணாததுனால புலனடக்கி ஒழுக்கமாக இருக்கிறவனாகவோ இருப்பதா நாம் நினச்சிக்கிறோம். அதெல்லாம் வெறும் கற்பனை தான். மனிதனை பிரித்து பார்க்கறது மாமிச உண்ணியா அல்லது மரக்கறி உண்ணியா, இப்படிலாம் பிரித்து பார்க்கக்கூடாது. அப்படி பார்ப்பது நம் தவறு தானே ஒழிய இறைவன் அப்படிலாம் ஒன்றும் பார்க்கறதில்லை. இறைவன் முன் அனைவரும் சமம். நாம் உண்ணும் உணவை கொண்டு இறைவன் அருள் வழங்குறதில்லை.
சக மனிதருக்கும் நம்ம அண்டி இருக்கிற உலக ஜீவராசிகளுக்கும் நாம் செய்யும் வினைகளை கொண்டு தான் நமக்கு பலன் அளிக்கின்றான் இறைவன். நம் பாவ வினைகள் நமக்கு பலனை அளிக்கிறது, கர்மாவா தொடருது. அப்படி இருக்க நம் உணவின் பழக்கம் நம் வாழ்வை கெடுக்காது. ஜீவகாருண்யம் அப்படின்னா ஜீவனிடத்துல காருண்யமா கருணாமூர்த்தியா இருக்கணுங்கிறது தான் ஜீவகாருண்யத்தை வள்ளலார் சொல்றார் ராமலிங்க சுவாமிகள். அருள்நெறி எவ்வுயிரையும் தன் உயிர் போல் மதித்து நட, எவ்வுயிருக்கும் தீங்கு விளைவிக்காதே. அது நம்ம தீண்டலைன்னா நம்ம அதை தொடக்கூடாது. இதுதான் ராமலிங்க சுவாமிகளார் சொல்றார். இதுதான் வள்ளலார் விதைத்தார். கடை விரித்தேன் கொள்வாரில்லை. ஜீவகாருண்யத்தை முழுக்க அவருடைய உபதேசமே அதுதான். புலால் உண்பதோட நோக்கம் என்ன? உடலை வளர்க்கணும். திடகாத்திரமாக உடம்பு இருக்கணும்னா மாமிச பட்சிகளை சாப்பிட்றது தொண்டு தொட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம். போர் புரியறதுக்கு அரசன் சாப்பிட்டான். நாட்டை காக்கிறதுக்கும் படைபலத்தை சேர்த்துறதுக்கும் காலாட்படையிலேருந்து எல்லாம் மாமிச உணவு சாப்பிட்டான். உடல் ஆரோக்கியமாக தேகத்தை புஷ்டியாக வச்சுருந்தா தானே எதிரியை நாம் பந்தாட முடியும். ஊனை வளர்க்குறதுக்கு ஊன் சாப்பிட்றது தேவைதான். உள்ளத்தை வளர்க்குறதுக்கு அறிவு வேணும். புலால் உண்பதில் பார்த்தீங்கன்னா குறிக்கோள் இருக்கணும். முகமதியர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிக்கோள் வச்சுருக்கா. பாராட்டப்பட வேண்டிய விஷயந்தான் அது. அந்த முறையில் தான் அவங்க ஒரு உயிரை விலங்கிடமிருந்து பிரித்து அந்த மாமிசத்தை அவர்கள் உண்ணுகிறார்கள். அதுக்கு தான் அதுக்கு ஹலால் முறை அப்படின்னு சொல்கிறான். அந்த விலங்கின் உயிரை பறித்து எடுக்கும்போது விலங்குக்கு வலி தெரியக்கூடாது. விலங்கானது உயிர் விடும்போது அதுக்கு வலி தெரியக்கூடாது. அந்த ஹலால் முறையினுடைய நோக்கம் என்னன்னா, துன்பப்படாமல் ஒரு ஜீவன் உயிர் பிரிய வேண்டும். அந்த மாமிசத்தை தான் அவர்கள் சாப்பிடுவாங்க. வதைப்படாமல் துடி துடிக்காமல் உயிர் பிரிஞ்சிச்சுன்னா அது ஹலால் முறையில் உள்ள மாமிசம், அதை அவர்கள் உண்ணுகிறார்கள். உயிரை சேதப்படுத்தினாலும் அதன் வலியானது அந்த மிருகத்துக்கு தெரியக்கூடாது. ரொம்ப அருமையான விஷயம் பாருங்க. ஒரு குறிக்கோள் வச்சுருக்காங்க. ஒரு ஆட்டை அறுக்கிறோம்னா ஒரு செகண்டில் அறுத்தோ, ஒரு கோழியை அறுத்தோ, ஒரு செகண்டில் அறுத்தோ அதுக்கு வலி தெரியாமல் அதை பின்னப்படுத்திட்டோம்னு சொன்னோம்னா அந்த உணவை சாப்பிடலாம். அந்த உயிருக்கானது தன்னுடைய உயிர் போகின்ற வலியானது தெரியக்கூடாதுங்கிறது ஹலால் முறைப்படி அவங்க அதை முகமதியர்கள் அதை ஸ்வீகரிக்கிறாங்க. அப்படிதான் இருக்கணும். ஒருவருக்கும் தீங்கு நினையாதே ஏங்கு இழையாது இரு அப்படின்னு சிவபோகச்சாரம் சொல்லுது. ஒருத்தருக்கும் தீங்கு நினைக்காத, முதல்ல அதுதான் பாபச் செயலே. நமக்கு தீங்கு வரக்கூடாதுன்னா யாருக்கும் நீ தீங்கு நினைக்கக்கூடாது. இறைவன் படைத்த ஜீவராசிகளுக்கு நாம் யாரும் கொல்ல அனுமதி கிடையாது. இறைவன் படைத்த ஜீவராசிகளை கொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. அப்படி நாம் கொல்லும் போது அது பலியாக மாறுது, பாவச் செயலாக மாறுது. அதுக்காக நம்மளை கடிக்க வர மிருகத்தை நான் ஜீவகாருண்யத்தை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு தழுவி கட்டி பிடிச்சி என்ன கொஞ்சவா முடியும்? நம்ம பலி கொடுக்க வருதுன்னு சொன்னால் நாம் அதை உடனடியாக சம்ஹாரம் பண்ணுறோம். வீட்டில் எறும்பு வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பக்கமாக ஜீனியை போட்டு வளர்க்குறதில்ல. 10 ரூபா பாக்கெட் எறும்பு மருந்து பாக்கெட்டை வாங்கி அதை கொல்ல தான் வேண்டியிருக்கு. தன்னை காக்க வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னா சட்ட சாசனமே இருக்குது. தற்காப்பிற்காக ஒரு உயிரை கொலை செய்தால் தண்டனையானது தவிர்க்கப்படுகிறது. இந்த உலகத்தில் ஒன்றை ஒன்றை தின்னு வாழதான் இயற்கை வினோதம். அதுதான் நாம் பார்க்குறோம். ஒரு மிருகம் ஒரு மிருகத்தை அடித்து சாப்பிடுது. மனிதன் 6 அறிவு படைத்தவன். அந்த பகுத்தறிவை கொண்டு பகுத்து ஆராய்ந்து தானும் வாழ்ந்து பிற ஜீவராசிக்கும் தொல்லை கொடுக்காமல் வாழ வேண்டும். விலங்குகளில் ராஜா பார்த்தீங்கன்னா சிங்கம்னு சொல்கிறான். தனக்கு பசி இல்லைன்னா எந்த மிருகத்தையும் வேட்டையாடாது. அருகில் எந்த மிருகம் வந்தாலும் தொல்லை கொடுக்காது. தேவைக்கு இல்லாத ஒருபோதும் தொந்தரவு செய்வதில்லை இந்த ராஜமிருகம் சிங்கம். இப்படி இருக்க அறிவு படித்த மனிதன் எப்படி இருக்க வேண்டும்? தன் தேவைக்கு வேண்டியதை இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ள இறைவன் அனுமதித்து கொடுத்திருக்கான். அதை தன் தேவைக்கு மட்டும் பயன்படுத்துபவன் ஒரு நல்ல மனிதன். ஒரு உயிர் செடி முதல் ஐந்தறிவு கொண்ட விலங்கு வரை மனிதன் ஹிம்சை பண்ணித்தான் உடலை வளர்க்குறான். இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் நாம் சுவீகரிக்கிறதுக்கு இறைவன் அதிகாரம் கொடுத்துருக்கான். அது அளவோடு இருக்கணும். கன்றுக்கு இருக்கிற பாலை தான் குடிச்சிட்டு கன்றுக்கு புல்லை போடுறான். பாலை நாம் கறந்துக்கிட்டே இருக்கோம். அதனால தான் பால் அதிகம் சுரக்குது. கன்று மட்டும் குடிச்சிச்சுன்னா அவ்வளோ பால் சுரக்காது. அதுக்கு தேவையான பால் மட்டும்தான் பசுக்கிட்ட சுரக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாமிசம் சாப்பிட்றவன் கீழையும் மாமிசம் சாப்பிடாத வசதியாகவும் நினைக்கக்கூடாது. பொதி இழுக்கிற காலை மாட்டை வண்டியில் கட்டி அது மேலே ஏறி உட்காந்து பயணிச்சுட்டு போகும்போது பாவம் இல்லையா? இந்த மாட்டை நீ துன்புறுத்தலையா? இந்த மாட்டை நீ காளை மாட்டை வதைக்கும் போது அப்போ அங்கே பாவம் சேருது, துன்புறுது அந்த மாடு. உன்னாலும் அதான், பயன்படுத்தினாலும் அதுதான்.
எல்லா பொருளையும் நாம் சுவீகரிக்கிறோம், அதில் ஒரு அளவு இருக்குது. தேவைக்கெடுத்து தன் வாழ்வை கழிக்க எல்லா ஜீவராசிக்கும் உரிமை இருக்குது. அது போல தான் மனிதனுக்கும் உரிமை இருக்குது. மற்ற ஜீவராசிகள் போல ஒன்றை ஒன்றை சாப்பிட்டு தன்னுடைய உடலை வளர்த்து பொழுதை கழிக்குது. அதுபோல் மனிதனும் தனக்கு தேவையான பொருளை இந்த உலகத்திலேருந்து எடுத்துக்கிறதுக்கு இறைவன் அதிகாரம் கொடுத்துருக்கான். அது தேவைக்கு மீறி அவன் செயல்படுத்தும் போது தான் அது பாவக்கணக்கில் சேருது. மனிதன் மட்டும்தான் தன் தேவைக்கு மீறி இயற்கையை பயன்படுத்துகிறான், சூறையாடுறான். மிருகமோ அது தனக்கு பசிச்சா மட்டும்தான் சாப்பிடும், தேவையானதை சாப்பிட்டு மற்றதை விட்டுட்டு போயிடும். இவன் என்ன செய்கிறான், வருங்காலத்துக்கு தன் சந்ததிகளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தோலை உரித்து அதை பண்ணி வியாபாரம் பண்ணி அதில் காசை கண்டுபிடிச்சி சேர்த்து வச்சுட்டு போயிடுறான். தேவையாது, நாளைக்கு வரும்போது அவன் பார்த்துப்பான். இன்றைக்கே எல்லாத்தையும் சூறையாடி எல்லாத்தையும் சொத்தாக மாற்றி வீட்டில் வச்சு புதைச்சிட்டு போயிடுறான். இது பெரிய மகா பாவ செயல். மாட்டு தோலை வச்சு தான் தவில் வாசிக்கணும், மிருதங்கம் செய்யணும். இறந்த மாட்டோட தோலை நாம் செஞ்சோமானா சத்தம் நல்லா வராதுன்னு உயிரோட உள்ள மாட்டை தோலை உரித்து அதை மிருதங்கம் செய்கிறான், தவில் பண்ணுறான். அப்போ உண்ணும் பாவத்தை விட அதுக்காக செய்யப்படும் பாவம் பாவம் இல்லையா? நாம் நினச்சோம்னா மிருகத்தை வதை செய்யாமல் இருக்கலாம், எந்த பாவத்தையும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் உலகத்தில் மனிதன் ஒன்றா ஒன்று சார்ந்து வாழ வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். இறைவனே பாருங்க, ஒரு அடியாரை சோதிக்கிறதுக்காக பிள்ளைக்கறி சமைச்சு கொடுக்கும்படியா திருவிளையாடல் பண்ணினார் திருச்செங்காட்டாங்குடியில். பிள்ளைக்கறி வேணும்னா தாய் தலையை வெட்டணும், தந்தை தலையை வெட்டணும், தாய் தலையை பிடிக்கணும். அப்படி குழந்தையினுடைய தலையை வெட்டி அதை சமைச்சு எனக்கு அமுது செய்யணும்னு கேட்டார். செஞ்சான். பிறகு இறைவன் உயிர்ப்பிச்சு கொடுத்தார் குழந்தைய, சீராளனை. இப்படி இறைவன் பேரருளானன், கருணையை வடிவானவன், எல்லா ஜீவராசிகளும் அவனால் படைக்கப்பட்டது. அவன் விலங்குக்கு ஒரு நியதி, மனிதனுக்கு ஒரு நியதின்னு கொடுக்கல. கல்யாணைக்கு கரும்பூட்டினான், கருங்குருவிக்கு உபதேசம் பண்ணினான், நாரைக்கு முக்தி கொடுத்தார். திருவிளையாடல்ல அதெல்லாம் பார்க்குறோம். மதுரையில் நடந்தது. தனக்கு தேவையான அளவிற்கு ஒரு மிருகத்தை போல மனிதனும் பகுத்தறிவு கொண்டு வேண்டாத வதை செய்யாமல் இருந்தோமானா அது ரொம்ப அற்புதமான விஷயம். காசுக்காக மிருகங்களை வேட்டையாடி தோலை உரித்து கறியை ஏற்றுமதி செஞ்சு இறக்குமதி செஞ்சு பணம் பார்த்து அப்படி பண்ணும்போது தான் அது ஆபத்தான விஷயமாகவும் பாபமான விஷயமாகவும் இருக்குது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு குடும்பமாக ஒன்றா சேர்ந்து ஒரு குலதெய்வத்துக்கு ஒரு ஆட்டை பலியிட்டு படையலிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவான். அதில் வியாபார நோக்கம் இல்லை, தேவையான மிருக பலியிட்டு உணவாக பயன்படுத்துவான். எல்லாம் சேர்ந்து ஒரே நாளில் முடிச்சுட்டு வந்துடுவான். அதையே கூட வள்ளலார் சொல்கிறார், பலியிடாதீர்கள்.
அப்படின்னு வேண்டினார். உயிர் பலி வேண்டாம், துன்பப்படுத்தாதீங்க, ஜீவகாருண்யத்தை பின்பற்றுங்கன்னு சொன்னார். எவ்வுயிரையும் துன்படுத்தாமல் இருக்கிறதே மனிதனுடைய குறிக்கோளாக இருக்கணும்னு சொன்னார். மனிதனால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, எந்த உயிரையும் துன்பப்படுத்தாமல் இந்த மனிதனால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. எல்லாம் மாமிச பட்சி தான், யாரும் சைவ பட்சி கிடையாது. சில பேர் விலங்கோட கறியை சாப்பிட்றான், சில பேர் தோலை பயன்படுத்துகிறான், செருப்பு, மணிப்பர்ஸு, பேகு. சில பேர் எலும்பை பயன்படுத்துகிறான், சில பேர் மிருக எண்ணெயை பயன்படுத்துகிறான். எதையோ ஒன்று மிருகத்திடமிருந்து விலங்கிடமிருந்து உயிரை நீக்கி அந்த பொருளை சுவீகரித்தோமானா அது உண்ணா என்ன பயன்படுத்தினா ரெண்டும் ஒன்று தான். பார்த்தீங்கன்னா உலகத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மிருகத்தினுடைய உயிரை பறித்து அதனுடைய பொருளை பயன்படுத்துறது மனிதனுடைய இயல்பை பற்றியில் என்ன, சாப்பிட்றவன் சாப்பிடாதவன், சைவம் அசைவம், வெஜிடேரியன் நான்வெஜ், எல்லாம் நான் வெஜிடேரியன் தான். பயன்படுத்தினாலும் அதுதான், உண்ணாலும் அதுதான், ஏதோ ஒன்று சுவீகரிக்கிறல்ல. பறை வாத்தியம் இறைவனுக்கு முழங்குகிறோம், தவில் அடிக்கின்றோம், மிருதங்கம் அடிக்கின்றோம். எங்கேருந்து வந்துச்சு? மாட்டினுடைய தோல். பவளம் கடல்ல விளையுது, கழுத்தில் எடுத்து மாலையாக போட்டுக்கிறாங்க. முத்து சிப்பிலேருந்து எடுத்து மாலையாக அணிவிச்சு இறைவனுக்கு சாத்துறோம். வெண்சங்கு எடுத்து ஊதுறோம். பால் மாட்டுக்கிட்டேருந்து கறந்து சுவாமிக்கு அபிஷேகம். தேன் கூட்டை கலைச்சி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தேனீகளை ஒழித்து அதுலேருந்து தேன் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம், உண்றோம். இதெல்லாம் எங்கேருந்து வருது? இதோட மூலாதாரத்தை பாருங்க. பிற உயிர்களிடத்திலிருந்து தான் இதெல்லாம் வருது. இப்போது உலகத்தினுடைய நியதி என்னன்னா, இதில் உண்றவன் பயன்படுத்துவன் என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு ஆட்டை அடித்து சாப்பிட்றவனும் சரி, தோலை எடுத்து பயன்படுத்து, ரெண்டு பேரும் ஒன்று தானே, ரெண்டும் ஒரு வஸ்துலேருந்து தானே வருது, ரெண்டுத்தையும் பயன்படுத்துகிறான். அப்போ உண்றவன் என்ன, உண்ணாதவன், ரெண்டும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. உன்னால் ஒரு நியதி, பயன்படுத்தினார் ஒரு நியதியா, ரெண்டும் ஒன்று தான். இறைவன் முன்னால எல்லாம் பாவிதான். அளவாக பயன்படுத்தினா அது உனக்கு அனுபவம், அதிகமாக பயன்படுத்தினா அது பாவம். நேருக்கு சீர் பார்த்து வாழ பழகுங்கள். மாமிசம் உண்பதில் அதிக ஆர்வம் இருப்பின் அவர் அவரின் விருப்பம் அது. உணவில் எந்த விதிமுறைகளும் யாருக்கும் விதிக்க முடியாது. மனிதன் தனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ பிறரை துன்புறுத்தாமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். அதை மீறும் போது தான் இறைவன் உங்களை வித்தியாசமாக பார்க்குறான். உங்கள் தேவை அளவோடு இருப்பின் அது மதிக்கப்படும், அளவுக்கு மீறிச்சுன்னா அது எதிர்க்கப்படும், அவ்வளோதான்.
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இதுலேருந்து சொல்கிறேன் பாருங்க. திருவிளையாடல் புராணத்தில் சுவாமி பரமேஸ்வரன் வந்து மதுரை சொக்கநாத பெருமான் வந்து ஒரு நாரைக்கு முக்தி கொடுத்தார். நாரை அப்படிங்கிறதுனா அதனுடைய பிறவி என்னன்னா மீன்களை பிடிச்சி சாப்பிட்றது மட்டும்தான் அதுக்கு உணவு. வேற எதுவுமே புல்லை திங்காது, பழத்தை சாப்பிடாது. அதனுடைய பிறவி ஜென்மம் என்னன்னா ஒரு நாரையானது எப்போதும் மீன்களை பிடிச்சி சாப்பிடும். அதுதான் அதனுடைய உணவு. மீனை சாப்பிட்டு வாழதான் அது படைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துல நம்பி வாழ்ந்துச்சு. எல்லாரும் தண்ணி வற்றி போச்சு. ஆஹா, இனிமேல் இந்த தண்ணியும் கிடையாது, குளத்துல மீனும் கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லி வேற ஒரு பக்கமாக காட்டில் ஒரு பக்கம் போச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஆசிரமம் அமைச்சு எல்லோரும் முனிவர்கள்லாம் முனிபுங்கவர்கள்லாம் நீராடி குளிக்கிறாங்க. அப்போது குளிக்கும்போது அந்த தண்ணியில் மீன்களெல்லாம் விளையாடுது. குளிக்கிறவங்க மேலெல்லாம் அந்த மீனானது படுது, கற்றைவார் சடையில் படுது. ஆஹா, அப்போ பார்க்குது அந்த நாரை, இந்த குளத்தில் எப்படி முனி புங்கவர்கள்லாம் குளிக்கிறாங்க, வேதத்தை சொல்கிறாங்க, இறைவன் நாமம் சொல்கிறாங்க, இந்த மீன்களெல்லாம் அது மேலே படுதே, அவங்க மேலே படுதே, இதெல்லாம் போய் நாம் உண்ணலாமா, தப்பு இல்லையா அப்படின்னு மனசில் அதுக்கு ஒரு ஸ்பார்க் அடிக்குது. அந்த சமயம் பார்த்து முனி புங்கவர்கள் உரையாடுறாங்க. அப்போ சொல்கிறார், சோமசுந்தர கடவுளை பற்றியும் மதுரையில் இருக்கிற பொற்றாமர குளத்தை பற்றியும் அவர் சம்பாஷணை நடக்குது. அதை கேட்குது அந்த நாரை. அதை கேட்ட உடனே நாரைக்கு உத்வேகம் பிறக்குது. உடனடியாக நாம் போய் மதுரை சொக்கநாதரை பார்க்கணும், அவருடைய பெருமையை பார்க்கணும், பொற்றாமர குளத்தை பார்க்கணும் அப்படின்னு உடனடியாக பறந்து கிளம்பி மதுரையை நோக்கி போகுது. மதுரை அம்பதியை வந்து அடையுது. அங்கே பார்த்தோம்னா பொற்றாமரை குளத்தில் உட்காந்துருக்கு கரையோரம். வந்த உடனேயே மனசு மாறிடுது அதுக்கு. இனி ஒரு பொழுதும் நாம் இந்த மீன்களை சாப்பிட போகிறதில்லை, சாப்பிடக்கூடாது அப்படின்னு விரதம் இருக்குது. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 15 நாள் ஆயிட்டுது. வாடிய கொக்கு வயிற்றுக்கு ஒன்றும் போடாமல் நாரை அப்படியே வாடி நிற்கிது. 15 நாட்கள் ஒரு பட்சம் மோக முடியறதுக்கு பாதி நாள் போச்சு. இனிமே செத்து போயிடும் நாரைன்னு சுவாமி நினச்சிட்டார். உடனே தோன்றினார், நாரையே என்னத்துக்காக இப்படி காஞ்சிட்டு இருக்க? உன்னுடைய பிறவி நீ எதை மீன்களை உண்டு சாப்பிடணும், அவ்வளோதானே. இறைவா எனக்கு முக்தி கொடு, எனக்கு இன்னமே இந்த பிறவி வேண்டாம், இந்த மீன்களை உண்றதும் இந்த பாவச்செயலும் நான் செய்ய விரும்பலை. 15 நாளாக நான் சாப்பிடாமல் இருக்கேன், எனக்கு இந்த மீன்களை பார்த்தா பிடிக்கவே இல்லை. ஒரு காரியம் பண்ணுங்க, எனக்கு இந்த ஜென்மாவை சாபல்யம் அடைய வைங்க. அதோடு இல்லாமல் இந்த பொற்றாமரை குளத்தில் மீன்கள் இருக்கவே கூடாது. மீன் இருந்தால் தானே ஏதாவது ஒரு பறவைகள் வந்து சாப்பிடும். நீ இருக்கக்கூடிய இந்த புனிதமான இடத்துல இந்த பொற்றாமரை குளத்தில் மீன் இருக்கப்படாது. ஆகையினால அப்படி ஒரு வரத்தை எனக்கு கொடுக்கும்படியாக கேட்டுச்சு. நாரைக்கு சுவாமி முக்தி கொடுத்தார். சொக்கநாத பெருமானுடைய கருணையே விலாசம் அங்கே பொங்குச்சி. மீனாட்சி அம்மையோடு நாரைக்கு காட்சி கொடுத்து நாரைக்கு முக்தி கொடுத்தார். அது என்ன, பொழுதேனிக்கும் மாமிசத்தை உண்ணுட்டு இருந்த நாரை இறைவன் எதை பார்க்குறான்னா அவனுடைய காருண்யமும் கருணையும் தான். எதை சாப்பிட்ற, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, அதெல்லாம் நாலாம் பட்சம்தான். உணவு உன்னுடைய விஷயம். உலகத்திற்கும் உறவினருக்கும் உடன் இருப்பவருக்கும் என்ன துரோகமும் பண்ணாமல் அனுக்கிரகமாக இருந்தீன்னா, அனுசரணையாக இருந்தீன்னா ஆண்டவன் உன் பக்கம் வருவான். நாரைக்கு பார்த்து சாதாரண ஒரு நாரை, அதுக்காக இறைவன் கீழே இறங்கி வந்தான். ஆகையினால உண்ணும் உணவானது ஒருபொழுதும் உங்களை பாதிக்காது. நீங்கள் நடப்பும் உங்களுடைய நட உடை பாவனைகளும் எண்ணங்களும் உங்களை வாழ வைக்கும். எதுவும் அளவோடு இருந்தால் அமிர்தமாகும், அளவுக்கு மிஞ்சினால் விஷமாகும் அப்படிங்கிற அருமையான சிந்தனையோடு உணவு உண்ணும் பழக்கத்தினால் உடல் வலி கொள்ளாதீர்கள், மனவலி கொள்ளாதீர்கள். உறவும் சுற்றமும் இன்புற உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்தினீர்களானால் இறைவன் உங்கள் பக்கம் இருந்து எப்பொழுதும் அருள் பாலிப்பான் என்கின்ற இந்த அருமையான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொளியில் சந்திக்கின்றேன். இந்த யூடியூப் சேனலை எல்லோருக்கும் பகிருங்கள், பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.